என்னது, ஜூலை 15க்கு பிறகு வந்து நம்மட யூடியூப் சேனல்லாம் இல்லாம போயிருமா? அப்படி ஒரு அப்டேட் வரப்போகுதா? என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது என்று அந்த அந்த ஆக்களை கவர மாதிரியெல்லாம் தம்ப்லைன்லாம் போடுறீங்க. ஓகே, வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே அந்த விளக்கத்தை பற்றி போவோம். என்ன அப்டேட் வரப்போகுது யூடியூப்பில், வைடி ஸ்டூடியோவில் என்ன அப்டேட் வரப்போகுதுன்னு பார்ப்போம். இப்போ யூடியூப்பில் யூடியூப் கண்டென்ட் செய்கிறவங்கெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து இப்போ தம்ப்லைன்லாம் போட்டு நல்ல கவர்ச்சியெல்லாம் தம்ப்லைன்லாம் போட்டு மக்களை கவர்றதுக்கெல்லாம் நீங்கள் தம்ப்லைன்லாம் போட்டு அந்த அப்டேட்டை பற்றி சொல்கிறீங்க. ஓகே, அந்த அப்டேட்டை பற்றி சரியான விளக்கத்தை சின்ன சின்ன யூடியூபர்ஸ்மார்கள் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க, அவங்களுக்கு வர விளக்கத்தை சொல்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல் வீடியோவில் புதுசாக வந்திருக்கிறவங்க, இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். 15ஆம் தேதி வார அப்டேட்டை பற்றி ஒன்றுமே பெருசாக ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. நம்மட வீடியோவை நம்ம தொடர்ந்து வடிவாக போட்டோம்டா சரி, அதாவது நம்ம செய்கிற வீடியோவில் தொடர்ந்து போடணும். மத்தாக்கள்ற வீடியோவை எடுத்து கொண்டு வந்து போட்டால் இருக்கிற வார காசும் இல்லை, இனி வந்த காசும் இல்லை, வரப்போகிற காசும் இல்லை. ஷோர்ட் அண்ட் ஸ்வீட் அதுதான். சரியா? ஒரே வீடியோவை தொடர்ந்து தொடர்ந்து போகக்கூடாது. உதாரணத்துக்கு வந்து இப்போ எந்த நாளும் வந்து நீங்கள் என்ன சொல்கிற வீட்டு வேலை செய்கிற மாதிரி வீடியோ போடுறீங்க. அதாவது தொடர்ந்து வந்து அந்த வீடியோக்கள் வந்து தொடர்ந்து போட்டிங்கன்னா வந்து உங்கள்ட்ட மோனிடைசேஷன் கிடையாது. அதாவது அந்த வீடியோவை வந்து அங்கே மேனுவலாக செக் பண்ணுறது வந்து வந்து மனுஷனுங்கள் இல்லை, அங்கே ஏஐ டெக்னாலஜி கூட தான் வந்து ஒரு வீடியோவை ஃபுல்லாக செக் பண்ணுறாங்க. அப்படின்டா நீங்கள் எந்த நாளும் அந்த தொடர்ந்து அந்த வீட்டு வேலை செய்கிற மாதிரி அந்த வீடியோக்களே தொடர்ந்து தொடர்ந்து போடுவீங்கண்டா வந்து ரிப்பீட்டட் வீடியோன்ற கேட்டகரிஸுக்குள்ள வந்து அந்த வீடியோக்குள்ள வந்து மொனிடைசேஷனுக்கு ஆகாது. மொனிடைசேஷன்ன்றது வந்து நீங்கள் 4000 வாட்ச் ஹவர்ஸ் எடுத்துட்டீங்க, 1000 சப்ஸ்கிரைபர் எடுத்துட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு யூடியூப்பால் வந்து காசு வர தொடங்கும். அந்த காசு வர தொடங்குறதுக்கு வந்து உங்களை யூடியூப்ல ஒரு அந்த யூடியூப்ல வேலை செய்கிற ஒரு பார்ட்னரை வந்து யூடியூப் உங்களை ஏற்றுக்கொள்ளும். அந்த ஏற்றுக்கொண்ட உடனே வந்து நீங்கள் போடுற வீடியோக்களுக்கு வந்து உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். அந்த வருமானம் கிடைக்கிறது வந்து அதைத்தான் நம்ம மொனிடைசேஷன் என்று சொல்லுவோம். அந்த மொனிடைசேஷன்ன்றது வந்து நீங்கள் இனி வார ஜூலை 15க்கு பிறகு வார அப்டேட் வந்து கொஞ்சம் கடினமாக இருக்க போகுது, அவ்வளவுதான். அதாவது கடினம்ன்றதுக்கு ஒன்றும் இல்லை, மத்தாக்கள்ற வீடியோ கொண்டு வந்து நம்ம வீடியோ போட்டோம்டா சிலது அந்த 8 செகண்ட் 6 செகண்டுக்குள்ளே மத்தாக்கள வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போடுறோம் தானே. அப்படி எடிட் பண்ணுற போடுறதுக்கு வந்து யூடியூப்ல ஒரு ஆப்ஷன் இருக்குது. அப்படி எடிட் பண்ணி போட்டோம்டா நம்ம அதுக்கு ஒரு எஃபெக்ட் ஒன்று கொடுத்துருக்கணும். அந்த எடிட் பண்ணி போட்டதில் வந்து நம்ம ஏதாவது மெருகூட்டியோ, ஏதாவது ஆக்ஷன் காட்டியோ, அப்படி ஏதாவது போட்டிருந்தோம்னா நம்மளுக்கு மொனிடைசேஷன் கிடைக்கும். அதே இதுக்கு வந்து அவங்களோட வீடியோவை திருப்ப நம்ம அப்படியே ஒரு சேஞ்சும் பண்ணாம, ஒன்றும் பண்ணாம விட்டிருந்தோம்டா வந்து மொனிடைசேஷன் கிடையாது. அது அடுத்தது வந்து அந்த ஃபோட்டோஸ் அதுகளை வச்சு வீடியோக்கள் செய்வாங்க. சில கண்டென்ட் செய்கிறவங்க வந்து ஃபோட்டோஸ் அதுகளை வச்சு வீடியோக்கள் செய்வாங்க. அந்த ஃபோட்டோஸ் அதுகளை வச்சு வீடியோக்கள் செய்கிறவங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஒன்று வந்திருக்கு. தொடர்ந்து ஒரே ஃபோட்டோவை நம்ம எடுத்து தொடர்ந்து தொடர்ந்து அந்த வீடியோக்குள்ளே வருமெண்டா வந்து நம்மளுக்கு வந்து மொனிடைசேஷன் கிடையாது. உதாரணமாக வடியா நம்ம சொல்லணும்டா, நம்ம ஒரு தமிழ்லேயோ இங்கிலீஷ்லேயோ வந்து நம்ம கட்டுரை எழுதக்கொள்ள, சரியா, teacher is teaching the subject, the subject is very nice, subject is favourite for me. இதில் தொடர்ந்து என்ன வருது? சப்ஜெக்ட்ன்றது வருது, சரியா? தமிழில் எழுத போனோம்டா வந்து இந்த பாடம் எனக்கு பிடிக்கும், இந்த பாடம் எனக்கு விருப்பமான பாடம், இந்த பாடம் அனைவராலும் விரும்பப்படும் பாடம். இதில் பாடம் என்ற சொல் வந்து எத்தனை தரம் வருது? அந்த தொடர்ந்து வருது என்ற மாதிரி தான் ஒரு இமேஜை, ஒரு புகைப்படத்தை வச்சு நம்ம ஃபோட்டோ வீடியோக்குள்ள அதில் போடுறோம்டா, அந்த வீடியோக்குள்ள அந்த புகைப்படம் தான் தொடர்ந்து வருது என்ற, அதாவது டெம்ப்ளேட்ஸ் என்று சொல்லுவாங்க, அந்த புகைப்படம் தான் தொடர்ந்து வருது என்ற அந்த காரணத்துக்கு நாடியும் வந்து மொனிடைசேஷன் கிடையாது. சில பேர் என்ன செய்வாங்கன்னா, ஏஐ டெக்னாலஜி கூடாக வந்து வீடியோக்கள் செய்வாங்க. அந்த ஏஐ டெக்னாலஜி கூடாக வீடியோ செய்யறது வந்து அந்த முழுசாவே அந்த ஏஐ டெக்னாலஜி தான் வீடியோ செஞ்சிருக்கின்றாலும் அதுக்கு வந்து நம்ம மொனிடைசேஷன் கிடையாது. அப்படின்னா என்ன செய்யணும்? ஏஐ டெக்னாலஜி கூடாக வந்து வீடியோ நம்ம எடுத்தோம்டா நம்மளும் கொஞ்சம் மெருகூட்டி, அதாவது கொஞ்சமாவது ஒரு எஃபெக்ட் போட்டு ஏஐ டெக்னாலஜிக்குள்ள இடையில போட்டு நம்ம ஏதாவது ஆக்ஷன் ஏதாவது கழிச்சு அப்படி ஏதாவது போட்டோம்னா ஓகே, எந்த பிரச்சனையும் இல்லாமல் மொனிடைசேஷன் கிடைக்கும். எல்லாரும் இப்போ யூடியூப்பை பார்த்தாலே ஜூலை 15, ஜூலை 15ன்னு தான் தட்டி கொண்டு இருக்காங்க. அந்த ஜூலை 15ல் ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம எடுக்கிற வீடியோவை சரி வர செஞ்சோம்டா சரி, ஒரே வீடியோவை தொடர்ந்து போடக்கூடாது. அதாவது நேற்று போட்ட வீடியோ, சிலாக்கள் என்ன செய்வாங்கண்டா, நேற்று போட்ட வீடியோ ஒரு வீடியோ ஒன்று எடுத்தாங்கண்டா ஷார்ட்ஸில் போயிட்டு ரீமிக்ஸ் பண்ணி அதே வீடியோவை திருப்ப போடுவாங்க. சில பேர் என்ன செய்வாங்கண்டா, கெடிங்க மாற்றி திருப்ப போடுவாங்க. அப்படி தொடர்ந்து போடுற அந்த பிரச்சனைகளுக்கூடாக வந்து வாரது நாடி தான் வந்து இந்த யூடியூப்பால் வந்து இந்த மொனிடைசேஷன் என்ற பிரச்சனைகள் வந்து வரப்போகுது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விடயம் தான். இப்போ யூடியூப்பை தட்டினாலே அதுதான் பிரச்சனை. பெரிய அப்டேட்ன்றதுக்கு ரெண்டு இல்லை. நம்மளோட வீடியோக்குள்ளே ஒரே வீடியோவை தொடர்ந்து போடாமல் சரியாக எஃபெக்ட் எடுத்து அந்த வித்தியாசம் வித்தியாசமான வீடியோ போட்டு மக்களை கவர்ற மாதிரி வீடியோ போட்டோம்னா நம்மளுக்கு வந்து மொனிடைசேஷன் கிடைக்கும். அதை பற்றி எந்த பயப்படவும் தேவையில்ல, ஒன்றும் செய்ய தேவையில்ல. சில பேருக்கு சேனல் போகும், சில பேருக்கு சேனல் போகாது. என்னத்துக்கு நாடி சேனல் போகும்? தொடர்ந்து வந்து வீடியோக்குள்ளே அதே வீடியோவை தொடர்ந்து தொடர்ந்து போட்டு கொண்டு இருந்தாங்கன்னா மொனிடைசேஷன் இல்லாமல் போகும்.
சில பேர் நல்லா ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, நல்லா ஸ்டார்ட் பண்ணி கொடுங்க இருக்கீங்கண்டா வந்து நீங்கள் தொடர்ந்து உங்களோட வீடியோக்களை தொடர்ந்து போடுங்க. நம்ம வியூஸ் போகலன்றதுக்குனாலே நம்ம சாஞ்சும் இருக்கக்கூடாது, சோர்வடைஞ்சும் இருக்கக்கூடாது. நம்ம வேலையை நம்ம செய்து கொண்டு போனோம்டா அது சரி. ஓகே, நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. அப்படியே லைக் பட்டனையும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் ஷேர் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.